வாங்க தமிழ் நேயர்களே, தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு வந்து தொடர் சரிவு தான் நீடிக்குது. அவ்வப்போது ஏற்றம் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக காணப்படும் வேளையில் வெள்ளியின் விலையானது மீண்டும் ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த வரலாற்று உச்சத்திற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி முப்பதாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நூற்றி முப்பதாகும். எட்டு கிராம் ஆயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஆயிரத்தி நாற்பதாகும். பத்து கிராம் ஆயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஆயிரத்தி முந்நூறாகும். நூறு கிராம் பதிமூன்றாயிரமாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே பதிமூன்றாயிரமாகும். ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பதாயிரமாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஒரு லட்சத்து முப்பதாயிரம் என்கிற வரலாற்று உச்சத்தில் நீடிக்கும் வேளையில் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரம், சரிவு என்று பார்க்கும்பொழுது அதிகபட்சம் நான்காயிரம் ஐயாயிரம் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டாகும். எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாகும். பத்து கிராம் ஒரு லட்சத்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஒரு லட்சத்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராம் பத்து லட்சத்து பதினாறாயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக பத்து லட்சத்து பதினாறாயிரத்தி இரநூறு ரூபாயாக காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே கடந்த பதினைந்து இருபது நாட்களில் இதில் நமக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேலேயே காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும்பொழுது ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி எட்நூறும், சரிவு என்று பார்க்கும்பொழுது அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி இருநூறு முந்நூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினைந்தாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினைந்தாகும். எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபதாகும். பத்து கிராம் தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பதாகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறாக காணப்படுகிறது. இது கடந்த பதினைந்து இருபது நாட்களில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு மேலேயே காணப்படுகிறது. நமக்கு இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி அறுநூறும், சரிவு என்று பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து மூன்றாயிரத்தி நூறு இருநூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தையானது முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு மீண்டும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு புள்ளிகளை கடந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இதேபோல் நம் வருகின்ற வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில் சரிவுகளை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.